ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். நேற்றுக்கு ஏன் வீடியோஸ் வரலைனாக்கா, நேற்றுக்கு என் வீ மச்சாண்டார் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ரெண்டு பேர் பேசிக்கிட்டு இருந்தோம், மச்சாண்டார் அப்புறம் நானும் எங்கள் எங்கள் அக்காலாம் உட்காந்து பேசிக்கிட்டே இருந்தோம். பேசிகிட்டு இருந்து எங்களுக்கு டைம் போனதே தெரில. அஞ்சரை மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்துட்டோம். அப்படிக்கு அப்புறம் கூட எங்களுக்கு வரக்கு மனசு எல்லாம் பேசிக்கிட்டே இருந்துட்டேன். சரி, தினமும் வீடியோஸ் வந்து போட்டுட்டு தான் இருக்குன்னா உட்காந்து பேசுமா அப்படின்ட்டாரு. ஏன்னா பாரு, எப்பயாவது ஒருக்க தானே வர்றோம். மாமா கொஞ்ச நேரம் தமாஷா பேசிகிட்டே இருந்தார். அவர் கூட பே உட்காந்து நானும் பேசிக்கிட்டே இருந்தேன். எங்களுக்கு டைம் போனதே தெரியல. அதனால தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணல. சரி, இன்னைக்குனா அதை அப்லோட் பண்ணலான்னு பார்த்தாக்கா காலையிலேருந்து வந்து நான் அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். இங்கே வந்தாக்கே வந்து நிறைய ப்ர கவர்மெண்ட் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கெல்லாம் அங்கங்கே போயிட்டு அலைஞ்சிக்கிட்டு கால் வந்து ட செம்ம டென்ஷனாக இருந்துச்சு. வெளியே போய் சுற்றிட்டு வந்தது ரொம்ப டயர்டு. அதனால தான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் கூட இன்றைக்கி நான் கொடுக்க முடியல. நேற்றுக்கு கொஞ்சம் சிக்கன் கிரேவிலாம் பண்ணேன். சத்தம் போடாத. சிக்கன் கிரேவியெல்லாம் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் சமையல் வீடியோஸ் தான் பண்ண முடிஞ்சது. வேறு எந்த வீடியோஸ் பண்ணலை. நான் பாப்பாங்கிட்ட கொடுத்துட்டு சொல்லிட்டு போயிட்டேன், வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கொஞ்சம் பாத்திரம். நீ தெரிய மாட்டே, நீ அங்கே போய் போடு போ. இங்கே எதுக்கு வர, அங்கே போடு. அதனால தான் வந்து பாப்பாங்கிட்டேயே சொல்லிட்டேன், நீங்கள் வீடியோ வீ வீட்டு வேலைங்களாம் செஞ்சுருங்க பாப்பா, நான் க வெளியே சு போயிட்டு வரேன் அப்படின்ட்டு பெரிய பாப்பா கூப்பிட்டு போயிட்டு அங்கே அங்கே அலைஞ்சிட்டு காலையில் நான் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு கிளம்பி போனவ தான். ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் கிளம்பி போனவ தான். ஊர் சுற்றிக்கிட்டே இருந்தேன். இப்போ தான் வந்திருக்கேன் வீட்டுக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் வந்திருக்கேன். இவ்வளோ நேரம் வெளியவே தான் சுற்றிட்டு இருந்திருக்கிறேன். அவ்வளோ வேலைகள் இருந்துச்சு. போகிற இடத்துலலாம் கொஞ்ச நேரம் இருக்குமா, இது கொஞ்ச நேரம் இருக்குமா, கொஞ்சம் அங்கே போய் இது வாங்கிட்டோமா, இதை வாங்கிட்டோமா, அதை வாங்கிட்டோன்ட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. கவர்மெண்ட் வேலை வேலைங்க நம்ம ஊர்லேருந்து டெல்லினா சரி சாப்பிட்டு வச்சிரு, அப்புறம் அம்மா சாப்பிட்டுக்கிறேன். அப்புறம் அந்த வேலை செய்யணும், அந்த ஃபார்ம் வாங்கிட்டோமா, இந்த ஃபார்ம் வாங்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சொல்லி என்னை த படாத பாடுபடுத்திட்டாங்க. நானும் அங்கங்கே அலைஞ்சு அலைஞ்சு இன்றைக்கி ரொம்பவுமே டயர்டாயிட்டேன். ஸோ அதனால தான் ஷார்ட்ஸ் என்னால் கொடுக்க முடியல. சரி போ பிரக்யா. காலையிலேருந்து அங்கங்கே அலைஞ்சிட்டு இருந்தா ரொம்ப டயர்டுச்சு. ஸோ அதனால ஷார்ட்ஸ் என்னால் கொடுக்க முடியல. அப்புறம் வந்து சிஸ்டர், நான் வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருந்தேன், எனக்கு வந்து நீங்கள் ரிப்ளை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நெட்வொர்க் கிடைக்கிறதில்ல சிஸ்டர். அதனால் வந்து நான் கிடைக்கும் போது அந்த உங்களுக்கு வந்து ஒரு சில மெசேஜ் தான் படிக்க முடிஞ்சது. நான் வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு ஹார்ட் மட்டும்தான் கொடுக்க முடியுது. நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், வைஃபை கனெக்ஷன் நீங்கள் போய் அவங்க வீட்டில் போய் பண்ணி ரொம்ப நேரமாக உட்காந்து வெயிட் பண்ணி பண்ணிட்டு வரேன். சில சமயம் கிடைக்குது, சில சமயம் கிடைக்க மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. நான் எயிட் வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கழித்து தான் உங்களுக்கு வந்து வீடியோஸாக அப்லோட் ஆகுது. அதனால ரொம்ப லேட்டும் ஆயிடுது. இங்கே வந்து வந்து நான் நான் அங்கங்கே ஓடிக்கிட்டே இருக்கேன். நல்லா க சே ஒண்டியாக இருக்கிறேன்ல, என்னால் க க இது சமாளிக்க முடியல. வீட்டு வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு பசங்களையும் பார்த்துக்கிட்டு வெளியே ஒர்க்கு இருக்குது கொஞ்சம் போயிட்டு பேங்க்குக்கு அங்கே வீட்டு வரி அது இது இதுன்னு கட்டிட்டு அந்த அலைச்சல்லையே சுற்றிட்டு கிடக்கிறேன்னா எனக்கு வந்து சரியாக உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்க முடியல. அதுவும் இல்லாமல் நீங்கள் கேட்குற க இதுக்கு வந்து என்னால் சரியாக ஆன்சரும் பண்ண முடியல. நான் கண்டிப்பாக வரேன் சிஸ்டர், ஆனால் இந்த வாட்டி முடியாது. இந்த வாட்டி எனக்கு வந்து வீட்லேயே வந்து ஒர்க்கிங் நிறையா இருக்குது. என்னோடய ரிலேட்டிவ் வீடியோ வீட்டுக்கு கூட போகல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் கோவமாக இருக்காங்க. என்னோடய மாமா பொண்ணு சோனியா பார்த்துக்கிட்டு தான் இருப்பாள். அவள் திட்டிட்டு கிடந்தா, வீட்டுக்கு வான்னு சொல்லியிருந்தா. அவளும் கூப்பிட்டா. என்னோடய முன்னோர் பொ அப்புறம் வந்து நான் அங்கே இங்கே சுற்றிட்டு இருக்கிறனால என்னோடய மாமா பொண்ணு அவள் வீட்டுக்கும் போக முடியல. இன்னொன்று எங்கள் மாமா வீட்டுக்கும் போக முடியல. எங்கள் வீட்டில் காரியமாச்சு, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸில் அவங்க வீட்டுக்கும் போய் என்னால் கேட்க முடியல. இன்னொன்று எங்கள் எங்கள் ம என் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணும் கூப்பிட்டா வர சொல்லி, அங்கேயும் நான் போக முடியல. கோயம்புத்தூர் போகலான்னு நினச்சேன், அங்கேயும் போக முடியல. ஒருத்தியே வந்து என்னால் அங்கங்கே போயிட்டு என்னால் வீட்டு பார்க்க வேண்டியதாக இருக்கா. அதனால் வந்து என்னால் வந்து க சமாளிக்க முடியல. போகிறதா இருந்தால் பசங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வரணும். அது இல்லாமல் உடம்பு சரியில்லை, மூணாவது பாப்பா காய்ச்சல். ரெண்டு நாளாக வந்து நாங்கள் அந்த ஃபில்டர் தண்ணி குடிக்கல. இங்கே வந்து சப்ப தண்ணி தான் குடித்தோம். அது அவளுக்கு ஒத்துக்கவே இல்லை. பூரா காய்ச்சல். நேற்றுலேருந்து காய்ச்சல் மருந்து வாங்கி கொடுத்து வச்சுருக்கிறேன். என்ன பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலைகள் இருக்குது. தண்ணி வண்டி தண்ணி மாறி மாறி குடித்தோம்னா பசங்களுக்கு சேரதில்லை. பசங்களை வந்து வெளியே எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கூட்டிகிட்டு போகிறது பெரிய விஷயம் இல்லை சிஸ்டர், வந்து சேஃப்டி தானே ரொம்ப முக்கியம். நான் வந்து பசங்களை வச்சுக்கிட்டு என்னால் சமாளிக்க முடிய மாட்டேங்குது நாலு பேர்த்தையும். அவங்க மூணு பேர் சொன்னதை கேட்டாலும் டேமுக்கு போக சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. டேமுக்கு கூட்டிகிட்டு போகலான்னாக்கா வேலூர் டேமில் என்ன தண்ணி என்ன தண்ணியே இல்லையே, ஆற்றுல தண்ணியே இல்லை, அங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. இன்னொன்று வந்து இங்கே ஜாடர்பாளையத்துலேயும் வந்து டேம் இருந்துச்சு, அதுலேயும் வந்து அந்த தண்ணி யாரோ சூசைட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு பந்து பண்ணி வச்சுட்டாங்க, மூடி வச்சுட்டாங்க. அங்கேயும் கூட்டிகிட்டு போக முடியாது. போ கூட்டிகிட்டு போனால் பார்க்கு தான் கூட்டிகிட்டு போக முடியும். இங்கேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு போய் பார்க்கில் கொஞ்ச நேரம் தான் விளாட முடியாது, அதுக்கு மேலே விளாட முடியாது. அப்படி இருக்குது. அதனால தான் நான் வந்து பசங்களை எங்கேயும் கூட்டிகிட்டு போகலான்னு நிறைய பேர் வந்து நிறைய விஷயம் கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பசங்களுக்கு எந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டும் இல்லை அப்படின்ட்டு. பசங்களோட என்ஜாய்மெண்ட் விடுங்கிறத விட பசங்களோட சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்து எங்கள் அப்பா அம்மா வீட்லையெல்லாம் கா கூட்டிகிட்டு போய் காமிச்சு திரும்ப அவங்க என் வீட்டில் வந்து கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் தேவையில்லாமல் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. குழந்தைங்களுக்காக தான் இவ்வளோ தூரம் வந்து நான் பண்ணது. இவ்வளோ தூரம் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருக்கிறது பசங்களுக்காக தான். அதனால் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுறது பண்ணிக்கிட்டே தான் இருப்பீங்க, அதை வந்து மாற்ற முடியாது. ஓகே, ஏன்னா வந்து டீட்டெயிலாக உங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. நான் என்னோடய பழைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன புரிஞ்சிருக்கு, அவங்கள பற்றி அவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் தெரியாமல் சில பேர் பண்ணுற கமெண்ட்ஸ் ஐயோப்பா சாமி. சரி இருக்கட்டும் இருக்கட்டும். சரி, இன்றைக்கி டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம்.
ரொம்ப நாள் ஆச்சு சிக்கன் சாப்பிட்டு. சரி இன்னைக்கு நாள் செய்யலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த கடையில் போய், சரி அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன் சிக்கன் குழம்பு செய்யறது. இங்கே வந்து வேறு மாதிரி செய்வேன், சிம்பிளாக தான் பண்ணுவேன், நான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது ஒரு கிலோ சிக்கனு. குழம்பு கொஞ்சமாக எடுத்துக்கணும். தனியாக வந்து இப்போ கொஞ்சம் சில்லி போடுறதுக்காக தனியாக எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து இஞ்சி பூண்டு வந்து இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். இதை வந்து நல்லா போட்டு இடித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கலாம். இதை இடி யூஸ் பண்ணியே ரொம்ப நாளாச்சு. சரி இன்றைக்காவது யூஸ் பண்ணுவோம். கடாயில் வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. சின்ன வெங்காயம் பச்சை மிளகா தான் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்திக்கலாம். நல்லா தட்டியாச்சு. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேன். அதெல்லாம் கொஞ்சம் வெங்காயத்தோடு போட்டு நல்லா வணக்கி எடுத்துடலாம். சின்ன வெங்காயம் நிறையவே போட்டேன். பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா கீறி போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டுடலாம். லேசாக வணங்கட்டும். நான் ஜாஸ்தியெல்லாம் வணங்க விட மாட்டேன், கொஞ்சமாக வணங்கினா போதும். அது கூட ரெண்டு தக்காளி தான் க சின்ன சின்னதாக தக்காளி இருந்துச்சு, அதை ரெண்டு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிடலாம். தக்காளி நிறையா போடல, தக்காளி ந நிறையா போட்டால் அது டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். அதனால் தக்காளி கம்மியாகவே போட்டேன். தக்காளி போட்டு நல்லா வணங்கினதுமே வந்து கறி கொஞ்சம் நான் வந்து சில்லிக்கு தனியாக எடுத்து வச்சிட்டேன். குழம்பு பண்ணுறதுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். இங்கே நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி கொடுக்குறாங்க. டெல்லியில் வந்து பெருசு பெருசாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை நான் வீட்டுக்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும். சரின்னு சொல்லிட்டு கறியெல்லாம் சேர்த்திக்கிட்டாச்சு. இது கூடயே வந்து மஞ்சள் தூள் சேர்த்திக்கிறேன், கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். அங்கே டெல்லியிலலாம் மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுப்பேன். ஆனால் இங்கே வந்து சும்மா அப்படியே ரெண்டு மூணு வாட்டி கழுவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடயே வந்து கறி கரம் மசாலா வந்து கறி மசாலா கறி மசாலா கொஞ்சம் சேர்த்திட்டு குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்த்திக்கிட்டேன். இது போடுறதுனால குழம்பு கொஞ்சம் கெட்டியாகவும் வரும், அதே சமயம் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனை பயங்கரமாக இருக்கும். நம்ம ஊரில் சாப்பாடு குழம்பு என் வீட்டுக்காரர் சொல்லுவார், நம்ம ஊரில் செய்கிற மாதிரி செய்கிறியா, நம்ம ஊரில் செய்கிற மாதிரி செய்கிறியான்னு டெல்லியில் உசர வாங்குவார். ஏன்னா மசாலாக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அங்கே டெல்லிக்கெல்லாம் மசாலாக்கு அந்த ந வாசனையும் வராது, ஒன்றும் வராது. அப்புறம் தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஓரளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். கிளறி விட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து கறியில் உப்பு போடுற அளவு உப்பு பிடிக்கிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி தான் நல்லா கொஞ்சம் உப்பு பிடிக்கிற மாதிரி நல்லா கிளறி விடணும். இது வந்து வெங்காயம் இந்த சில்லி போடுறதுக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்திக்கிட்டு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து பேக்கெட் மசாலா விற்கிது, நான் வாங்கிட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வாட்டி வாங்கிட்டு வந்தேன், ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் வந்து ஒன்றுக்கு ஒன்று அந்த மசாலா வந்து க கறியில் வந்து நல்லா ஒட்டுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து கொஞ்சம் நல்லா நல்லா மூடி வச்சிடலாம். கார்ன்ஃப்ளவர் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து நான் எதுவும் போடல, அப்படியே அதை மிக்ஸில் மட்டும் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குழம்பு பார்க்கலாம். குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா விட்டுருந்தேன் வேகட்டும்னு சொல்லிட்டு. நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நல்லா பயங்கரமாக நல்லா குழம்பு வாசனை பயங்கரமாக இருந்துச்சு. கிச்சன் பூரா அப்படியே வாசனையாக இருந்துச்சு. கடாய் வந்து மொத்தமாக இருக்கும் இந்த கடாயி, அதனால் கொஞ்சம் இந்த குழம்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்குமேனு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் சில்லி பண்ணுறதுக்கு தனியாக வந்து எண்ணெய் ஊற்றி சில்லி போடுறதுக்காக ரெடி பண்ணேன். இது வந்து இப்போ அப்பளம் பறித்து கொடுத்த இட்லி சாப்பாடு பருப்பு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. நைட்டு வந்து பருப்பு சாப்பாடு தான் வச்சு கொடுத்தேன். ஏன்னா வந்து காலைல வந்து கறி குழம்பு செய்யணும்ல, அதனால் ஒரு பக்கம் வந்து இட்லி விட்டுருந்தேன். கொஞ்சமாக மாவு வந்துச்சு, ஒரு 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 நாலஞ்சு இட்லி வர மாதிரி இருந்துச்சு, அதை மட்டும் வச்சு விட்டேன். அப்புறம் வந்து சில்லி பொரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து லெக் பீஸ் வந்து பொரிச்சிடலாம். பாப்பாவுக்கு லெக் பீஸ் பிடிக்கும், அதனால் அவர்கிட்ட சொல்லி நான் ஒரு லெக் பீஸ் அப்படியே போட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால் ஒரு லெக் பீஸ் அப்படியே போட்டார். அப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் சிக்கனெல்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்தேன் பசங்களுக்கு. சாப்பிடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் நானும் வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஒவ்வொருத்தங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். பசங்களுக்கு வந்து சில்லி கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஜாஸ்தி வந்து சிக்கன் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த மசாலா வாசனை வந்து நல்லா இருந்துச்சு, அதனாலேயே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சாப்பிட்டுக்கிறேன்ட்டாங்க. இப்போ பசங்க வந்து இப்போ பிரக்யா, வைச்சு, நான் வந்து இட்லி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் பெரிய பாப்பாவும் சரிஷ்மாவும் வந்து சிக்கன் சாப்பாடு போட்டுக்கிட்டாங்க. கொஞ்சம் சாப்பாடும் வச்சுருந்தேன். ஏன்னா வந்து இட்லி மாவு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. சாப்பிடுங்க பாப்பா இட்லி சாப்பிடுங்கனாக்கா சாப்பிடல. அப்புறம் நானும் மூணு பேர் மட்டும்தான் சாப்பிட்டோம். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சாப்பாடே போதுன்ட்டாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு பசங்களுக்கு தான் ஒவ்வொருத்தரும் கேட்டுக்கிறேன், இது சாப்பிட்றியா அது சாப்பிட்றியா என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. தங்கச்சி வருவா வந்தாக்கா பிரியாணி பண்ணணும். அவங்க தான் கொழுந்தனார் தான் பிரியாணி பிரியாணின்னு சொல்லிட்டேன். அம்மா வீட்டில் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு. சரி இங்கேனா செய்யலாமேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எப்போ வருவாங்கன்னு தெரியல, வந்தாக்கா கண்டிப்பாக செய்யணும். அப்புறம் வந்து எல்லாத்துக்கும் சிக்கனெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். சிக்கனு பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு எனக்கும் நான் எடுத்துக்கிட்டேன். நான் ரெண்டு இட்லி தான் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ரெண்டு இட்லி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி முதல்ல போட்டு கறி வச்சு போட்டு சாப்பிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மசாலா தாங்க, கறி மசாலா குழம்பு அந்த வாசனை தாங்க பயங்கரமாக இழுத்துச்சு. இட்லி நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. கடை இட்லி தான். கடை இட்லினா மாவு கடை மாவு தான். அதனால் வந்து கொஞ்சம் இட்லி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக தான் இருந்துச்சு. ஊரில் போய் இதே மாதிரி இட்லி பண்ணி இங்கேருந்து மசாலா எடுத்துகிட்டு போய் பண்ணி பார்க்கணும். அந்த ஊருக்கு தண்ணிக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுது. சாப்பாடு குழம்பு வந்து இந்த ஊரில் எப்படி செஞ்சாலும் டே தமிழ்நாட்டில் செஞ்சால் நான்வெஜ்ஜெல்லாம் செம்மையாக இருக்குது டே சாப்பிட்றதுக்கு. அங்கே வந்து சிக்கனே வந்து சரியில்லை, சிக்கனே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அது தந்தூரி பண்ணுறக்கு சில்லி போடுறதுக்கெல்லாம் ஓகே. இந்த குழம்பு வச்சா டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி பண்ணிக்க வேண்டியதா. அப்புறம் சில்லி பண்ணேன், உங்களுக்கு கொடுக்கலனா எப்படி, உங்களுக்கு தான் எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வாய் உங்களுக்கும் கொடுத்துட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டுக்கிட வேண்டியதா. இந்த சாப்பிட்டு போய் எங்கள் மாமா வீட்டில் உட்காந்து பேசினவ தாங்க. நானும் வந்துடலாம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் போய் உட்காந்து பேசிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு உட்காந்தவ நான் பேசிக்கிட்டே இருந்திருக்கிறேன் எங்கள் மாமா கிட்ட. மாமா கிட்டே எங்கள் அக்கா கிட்டே. எங்கள் அக்கா துணி தைச்சிட்டு இருந்தவங்க என்னை பேசிக்கிட்டே ஒரு சுடிதார் தைச்சிட்டாங்க. அதுலேயும் எங்கள் அக்காட்ட பேசிக்கிட்டே அவங்க அரைக்குறையாக கழுத்தில் டிசைன் வச்சுட்டாங்க. அப்புறம் சரி பண்ணாங்க, மறுபடியும் கட் பண்ணி எடுத்து தைக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் சிக்கன் குழம்போட ஒரு வாய் உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி, இட்லி அந்த சிக்கன் கிரேவி செம்மையாக இருக்கும். உங்களுக்கு எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வாய் கொடுத்துட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டு வேண்டியதா. எல்லாம் சாப்பிட்டு இந்த கொஞ்ச நேரம் இப்போ வந்ததுலேருந்து போகவே இல்லை அக்கா வீட்டுக்கு. வேலையிலேயே அங்கங்கே டி பிஸியாக இருந்துட்டேன், அதனால் போகவே இல்லை. அதனால் அக்கா வீட்டுக்கு போயிட்டு நாள் பொழுது அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் இன்றைக்கி திங்கக்கிழமை காலையில் வந்து ப அப்பளம் பொரிச்சு அதுலேயே வந்து கொஞ்சம் கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு பீட்ரூட் தான் இருந்துச்சு. பீட்ரூட்டு கருவேப்பிலை கருவேப்பிலை மிளகாவெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டாச்சு. பீட்ரூட் வாங்கி கூட வந்து ரெண்டு எவ்வளோ நாள் ஆகி போச்சு, இன்னும் நான் வணக்கவே இல்லை. பசங்களுக்கு காய் கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. முந்தானத்துக்கு எதுவுமே சிம்பிளாக பண்ணியிருந்தீங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அவங்க நைட்டுக்கு சிம்பிளாக சாப்பிட்டா தான் அடுத்த நாள் வந்து நான்வெஜ் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. இல்லைன்னா அந்த பருப்பு காய் எல்லாம் மிச்சமாயிரும். நான் தான் அழுது அழுது சாப்பிட்றது சாப்பிடணும். ஏன்னா ரெண்டு டைம் தான் சாப்பிட்றோம், மூணு டைம் சாப்பிட்றதில்ல இங்கே வந்ததுலேருந்து. அதனாலேயே வந்து சாப்பாடு குழம்பு மிச்சமாயிடுது, அளவாக தான் சமைக்கிறது. அப்புறம் சாம்பாருக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் பருப்பு நல்லா இது பீக்கங்காய் இருந்துச்சு, புடலங்காய் புடலங்காய் பருப்பு போட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இங்கே என்னமோ தண்ணிக்கு என்னமோ வே பூரா நச நசன்னு வேக மாட்டேங்குது. பருப்பு நல்லா வேக வச்சு மத்தில் போட்டு கடைஞ்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்குது. காய்ங்க அது கூட போட்டு வேக வச்சா வந்து வேகவே மாட்டேங்குது. அப்புறம் கொஞ்சம் சாம்பார் பவுட்ரு கொஞ்சம் புளி கரைச்சலும் ஊற்றிக்கிட்டேன். புளி கரைச்சல் ஊற்றி இந்த ப பருப்பு எடுத்து எல்லாம் நல்லா ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டேன். நல்லாவே கொதிஞ்சிருச்சு. அப்புறம் வந்து தேங்காய் வாங்கிட்டு வந்த பதினஞ்சு ரூபா ஒரு தேங்காய், அதனால சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து பீட்ரூட்டுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பசங்களுக்கு பீட்ரூட் ரொம்ப பிடிக்கும். அதனால் பீட்ரூட் வந்து அங்கே இருந்தால் வாரத்துக்கு ரெண்டு தடவை கூட செஞ்சுருவேன். இங்கே வந்தது வந்து பீட்ரூட் வாங்கிட்டு வந்து செய்யவே இல்லை. அது இதுன்னு சமைச்சிக்கிட்டு செய்யவே இல்லை. சரி இன்றைக்கி நான் செஞ்சு கொடுத்தேன் அப்படின்னு செஞ்சுட்டேன். சாம்பாரும் ஆயிடுச்சு. பசங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தேன். நேற்றுக்கு நான் குளிக்கவே இல்லை. அங்கே பேசிகிட்டு இருந்துட்டு நல்லா வந்து நல்லா நான் நியாயமே எங்களுக்கு தீரலை. நான் எங்கள் மாமனார் கே எங்கள் பாபா வந்து கேலி பண்ணி கேலி பண்ணி ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டே இருந்தார். எல்லாம் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அதுலேயே வந்து எங்களுக்கு டைம் சரியாக போயிடுச்சு. அப்புறம் நான் வந்து நான் குளிக்காமையே இருந்துட்டேன். காலையில் வந்து சரி சா எல்லாம் சாப்பாடு குழம்புலாம் செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு அப்புறமா குளிச்சுட்டு பேங்க்குக்கு போயிட்டு அங்கங்கங்கே போயிட்டு இருந்தேன். அதனால் இன்றைக்கி வந்து இப்படி நாள் பொழுது இப்படி தான் இருந்துச்சு. செம்ம டயர்டாயிருச்சு அங்கங்கே சுற்றுனதில். பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு ரெண்டு டைம் தான் சாப்பிட்றேன், ஜீரணம் ஆக மாட்டேங்குது. அதனால் ரெண்டு டைம் தான் எல்லாருமே, பசங்க கூட ரெண்டு டைம் தான் சாப்பிட்றாங்க, மூணு டைம் சாப்பிட்றதில்ல. அப்புறம் சாம்பார் கொஞ்சம் உண்டுனாப்லேயே பண்ணிட்டேன். நைட்டுக்கு வேணால் செஞ்சு சா சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளியே அங்கங்கே சுற்றிட்டு வரோம்ல, டயர்ட் ஆயிரும், செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து செஞ்சுருந்தேன். என்னையே எடுத்து வச்சுருக்கேன். கீழே கொஞ்சம் சாப்பாடு குழம்புலாம் காமிச்சிருந்தா தான், நான் ஒன்றுமே காமிக்கல இந்த பிள்ளை. அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே சாம்பார் ஊற்றி சாப்பாடு போட்டு பீட்ரூட் பொரியல் போட்டு அவங்களுக்கு கொஞ்சமாக சாம்பார் ஊற்றினேன். ஏன்னா காயிலே பிசைஞ்சு கொடுத்துட்டா சாப்பிட்ருவாங்க. அதனால் காயை போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டேன். வயிற்றும் இந்த பிரக்யாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற காய்ச்சலாக இருக்குது. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து எல்லாம் போயிட்டு பேங்க்கெல்லாம் சுற்றிட்டு அங்கங்கே சுற்றிட்டு வர்றதுக்கு டயர்ட் ஆகிட்டேன் நான்.
இன்றைக்கி சமைக்கிற வீடியோஸ் தான் காமிச்சேன். தங்கச்சி வரேன்னு சொன்னால் அப்புறம் வர முடியாத சூழ்நிலைகள் ஆயிடுச்சு. அம்மா வீட்டுக்கு போயிட்டா, அம்மா கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி போய் மா சாமிக்கு வந்து கட்டு சாமி வந்து அழைக்கிறது என்னமோ விசேஷம் இருக்குது, போயிட்டா. இன்னைக்கு திடீர்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் என்னாலையும் போக முடியல. தங்கச்சி பக்கத்துலேயே இருக்கிறா, அதனால் அவள் போயிட்டா. சரி இன்றைக்கி வந்து அவள் முடிச்சுட்டு அப்புறம் வருவாள், நாளைக்கு வருவாள். நாளைக்கு வந்தால் அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு என் கூட இருப்பாள். அப்புறம்
கிளம்ப வேண்டியதாக த சட்டி மூட்டை கட்டிட்டு இங்கேருந்து டெல்லிக்கு கிளம்ப வேண்டியதா. டெல்லி போயிட்டு நீ எத்தனை வருஷம் கழிச்சு நான் வரேன்னு தெரியல. என்னோட என்னோட இந்த வீட்டை விட்டுட்டு எனக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. இப்போ ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படி தான் எனக்கு மனசு இருக்குது. மனசு இங்கே பாதி இருக்குது, பாதி அங்கே இருக்குது. அங்கே வீட்டுக்காரரை நினச்சி கவலையாக இருக்குது, இங்கே அங்கே போயிட்டாக்கா வீட்டை நினச்சி கவலையாக இருக்குது. அப்படி தான் இருக்கும் என்னோடய பொழப்பு. என்ன பண்ணுறது, எல்லாம் ஓ ரன் பண்ணி தான் ஆகணும். நிஜமாலுமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுங்களா. அங்கங்கே போயிட்டு அது அது கொண்டு வாமா இதை கொண்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துலையும் போய் நிற்கும் போதெல்லாம் அவங்க பண்ணுற டார்ச்சர் இருக்குதே. டெல்லியில எல்லாம் இப்படி இல்லை, ஆன்லைனில் பண்ணால் கூட போயிட்டு ஒரு ரெண்டு நாள் தான், மூணாவது நாளெல்லாம் எல்லாம் பண்ணி விட்ருவாங்க. நானும் வந்ததுலேருந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறேன் அலைஞ்சிட்டு இருக்கிறேன் அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இன்னும் என்னோடய வேலை முடியவே இல்லை. இன்றைக்கி என்னானாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் உட்காந்து பார்த்தா அப்பயும் என்னோடய வேலை முடியல, ஓடிக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம். ஆனால் கஷ்ட காலம்ப்பா. அது ஏதோ ப்ரை இது கொஞ்சம் சிட்டியில் இருந்தாலும் பண்ணிடுறது ஒரு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் கிராமத்து சைடில் ஏதோ ஒரு ப்ரூஃப் வாங்கி ஏதோ ஒரு இது ஒரு விஷயத்த செய்யறதுனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நானும் ஏற்கனவே இருந்து பட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த வாட்டி ரொம்ப கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் எல்லாம் வாங்குறதெல்லாம். பார்க்கலாம் சரியா. அதனால தான் என்னால் வீடியோஸ் கொடுக்க முடியல. நிறைய பேர் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணலைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. போக முடியல, என்னால் வர முடியல. இந்த வாட்டி என்னால் வந்து வ வர முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து அடுத்த வாட்டி வந்தேனாக்கா கண்டிப்பாக நான் கோயம்புத்தூரில் நிறைய பேர் கே கூப்பிட்டுருந்தீங்க, கோயம்புத்தூருக்கும் கண்டிப்பாக வரேன். அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு சிஸ்டர் எல்லாம் கூப்பிட்ருக்கீங்க, வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்ருக்கீங்க. நீங்கள் முடிஞ்சால் என்ன பார்க்க வாங்க. நான் வந்து நீங்கள் ஒரு ஒரு நாள் பூரா வந்து என் வீட்டில் இருந்தால் கூட நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சப்போர்ட் கொடுப்பேன். நான் இந்த ஈரோட்லேருந்து வந்த சிஸ்டர் கூட அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து திடீர்னு கூடி அவர் அவங்க ஹஸ்பண்டை தான் நான் உண்மையிலே பாராட்டி ஆகணும். யார் என்னன்னே தெரியாத யாரை நம்பிடி போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிக்காமல் கொஞ்சம் திரு திருச்செங்கோடெல்லாம் சுற்றிட்டு கடைசியில் தேடி கண்டுபிடிச்சி என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டார். அவர் ஹஸ்பண்டுக்கு தான் ரொம்ப ரொம்ப thank பண்ணணும். அவர் ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். பொண்டாட்டி பேச்சை கேட்டு இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வர எந்த ஆம்பளையும் கூட்டிகிட்டு வருவோம். எங்கள் வீட்லனாக்கா தாண்டவம் ஆடி இருப்பார், அப்படி திட்டிருப்பார். ஆனால் வந்து இன்னைக்கு அவங்களாம் என்னை தேடி வந்தாங்க. ஸோ நீங்களும் வந்தாக்க கண்டிப்பாக நான் வந்து ஆதரிப்பேன். உங்களை வந்து நாங்கள் என்னோட என்னோட கூட பிறந்த தங்கச்சியாக வந்து கூட நான் பார்த்துக்குவேன். பட் ஆனால் என்னால் வந்து ஒவ்வொருத்தருங்க வீட்டுக்கு என்னால் வர முடியல. சப்போஸ் நான் வரோன்னு நினச்சிங்கன்னா வர்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து மறுபடியும் சேலத்துக்கு எப்போ வருவீங்கன்னு மறுபடியும் எப்போ வருவீங்கன்னு கேட்டிருந்தீங்க. சேலத்துக்கு என்னால் வர முடியாது, என்னோடய சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. உங்கள் வீட்டுக்கு நான் வரலன்னு சொல்லிட்டு சங்கட்டப்படாதீங்க. அப்புறம் சுமதி சுமதி நம்ம பக்கத்து வீட்டுக்கார பொண்ணு இங்கே கூட நாமக்கல்ல தான் இருக்கா. வர சொல்லி சொல்லியிருந்தடா, என்னால் வர முடியல. உங்கள் அண்ணாவும் பார்க்க வர முடியல, உங்கள் அண்ணா குழந்தைங்கள உங்கள் குழந்தைங்கள எல்லாத்தையும் என்னால் பார்க்க வர முடியல. யாரையுமே என்னால் பார்க்க முடியல இந்த வாட்டி.
எல்லாருமே மேலே சங்கட்டமாக இருப்பீங்க, எனக்கு நல்லா தெரியும் யார் வீட்டுக்கும் போகலன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து எனக்கு வீட்டு வேலைகளை இப்போ தானே கை வச்சேன். இதுக்கு வேணால் தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் ஆகுது, அலைஞ்சிட்டு இருக்கிறேன் நான். அதனால தான் யார் வீட்டுக்கு என்னால் போக முடியல, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் யார் வீட்டுக்கும் வர முடியல. நீங்கள் வரதுனாங்க என் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு நான் பார்த்துக்கிறேன். என்னோடய வேலைகளை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டுனா நான் உங்களை பார்க்குறேன். கண்டிப்பாக நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, ஓகே? சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.